வணக்கம் சார். நாங்கள் பாலிஷ் வுட் polish ஃபினிஷிங் பண்ணிட்டுக்கிறோம் சார். கலர் போட்டுருக்குறோம். பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே மேட்சிங். இந்த ஒயிட் கீட் எதுவுமே தெரியாது. கடை பேர் வந்து பட்டேல், பட்டேல் கடை. டோர் பார்த்தீங்கன்னா கண்ணாடி மாதிரி இருக்கும் சார் ஃபினிஷிங். யாருக்காவது பிடிச்சிருந்தா பட்டேல் கடையை கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம் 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 மக்களே. இந்த மாதிரி door wood polish போட்டு கொண்டு இருக்கிறோம். கதவு பார்த்தீங்கன்னா என்ன எல்லாம் அடிக்க நின்று படுக்க வச்சுட்டு இருக்கிறோம், மேஜிக் காட்டுறானா அப்படி இப்படின்னு இல்லைங்க சார். தரமான பாலிஷ், ஏசியன் கம்பெனி. மொத்தம் ஏழு கோட்டிங் சார். கண்ணாடி மாதிரி ஃபினிஷிங். இப்போ போகிறது மெலமன் சீலர் காய விட்டுருக்குது. உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் காட்டுறேன், ஃபினிஷிங் பண்ணும்போது காட்டுறேன் சார். நன்றி. நாலு ரோடு ஃபினிஷிங் பண்ணலை, கலர் மாற்றி கொண்டு இருக்கிறோம் பாருங்க. கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டார்க்காக பண்ண மாட்டோம். எப்பயுமே நேச்சுரலாக, நேச்சுரல் நேச்சுரல் wood polish. பார்த்துட்டு இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது முழுமையாக வேலை தெரிஞ்சவங்க மட்டும்தான் இந்த வேலையை செய்ய முடியும். உண்மையான தரமாக போடும் polish wood polish, Arur Patel கடை, நாலு ரோடு.
நான் காட்டினா டக்குன்னு வேலை முடிச்சிட்டீங்க.
ம் ஜி ஜி கொஞ்சம் வாங்கப்பா, போட்டோ காமிச்சிட்டு ஜி அங்கே ஓட்டு.
டோரெல்லாம் ஃபினிஷிங் பண்ணி ரூம் உள்ளே வச்சுருக்குதுங்க. ஒவ்வொரு டோரும் பாருங்கள், நீங்களே பாருங்கள் எவ்வளோ மினுமினுப்பு தன்மை கொடுத்துருக்கான்னு. அந்த அளவுக்கு கோட்டிங் ஏற்றி இருக்குது. அந்த அளவுக்கு கோட்டிங் எப்பயுமே ஒரு ஃபினிஷிங்னா இப்படி தான் இருக்கணும். உங்கள் மூஞ்சே தெரியும் அந்த அளவுக்கு, அந்த அளவுக்கு கோட்டிங் கொடுத்துருக்குது. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.